ஹலோ மக்களே, வணக்கம், அதான் நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து garuda panchami ஆத்மீக தரிசனம், அதாவது சிருங்கேரி சன்னிதானத்தோட வர்தந்தி. எல்லாரும் எத்தனை பேர் இன்றைக்கி மார்னிங் சாரதா பீடம் youtube சேனலில் ஆத்மீக தரிசனம் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வர்தந்தியாக இருக்குல்ல, கருட பஞ்சமியாக இருக்குல்ல, ஸோ இன்றைக்கி வந்து அமிர்த கலசம் அதுதான் பார்க்க போகிறேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இது வீடியோ எடுக்கிறேன். நாளைக்கு உங்களுக்கு வரும் இந்த வீடியோ. இந்த கருட பஞ்சமியை வந்து, அதாவது இன்றைக்கி வந்து அமிர்த கலசம் பண்ண போகிறோம் இல்லையா, அந்த அது வந்து எப்போ பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் தான் வந்து கருட அவதரித்த நாள் அப்படின்னு சொல்கிறா. தான் வந்து இந்த அமிர்த கலசம் நைவேத்தியம் வந்து பண்ணுவா எல்லா கோயிலையும், கருடாழ்வார் எல்லா கோயிலையும் பண்ணுவா. இப்போ ஆடி ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் வந்து அநேகமாக ஆகஸ்ட் ஆமாம் ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வருதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் அன்றைக்கி கூட கருட பகவானுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணலாம், இல்லை வர வெள்ளிக்கிழமை நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம் இந்த ஸ்வீட்டை அம்பாளுக்கு, எப்படி எப்போ வேணால் பண்ணலாம். ஆனால் இந்த கருட garuda panchami, அதாவது கருடனுக்கு நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கு வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி விசேஷங்களில் நீங்கள் வந்து தாராளமாக பகவானுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறா. இன்றைக்கி அமிர்த கலசமோட ரெசிபி, அதாவது ஸ்வீட் தான், நைவேத்தியம் தான் நீங்கள் பார்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இது வந்து என்னென்னா பாசிப்பருப்பு தான்ப்பா பண்ணுவா. பாசிப்பருப்பை நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற போட்டுருங்க. ஊற போட்டு நான் வந்து இந்த ஒரு கப்பால் ஊற போட்டேன். கப் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அலசிட்டு ரெண்டு மணி நேரம் ஊறி இப்போ வந்து நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன். இதை வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். அரைச்சிண்டாச்சு பாருங்க. இதுவே நீங்கள் தண்ணியே விட வேண்டாம், அந்த ஊறின தண்ணியிலேயே போதும். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதுவே ஒரு நூல் ஜாஸ்தியாகிடுது. இத்தனைக்கும் நான் பல்ஸில் தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுனேன். இது வந்து வெண்ணெய் காய்ச்சின பாத்திரம் தான். ஸோ நெய் வேணும்ல, அதனால் அதுலேயே எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப்பு, ஒரு ஒன்றே கால் கப்பு நாட்டு சர்க்கரை. நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன். நீங்கள் வெல்லம் வேணுன்னா வெல்லம் எடுத்துக்கோங்க, நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ஒன்றே கால் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இதுலேயே இந்த கப்லேயே ஒரு அரை கப்பு ஜலம் விடுறேன். இது நல்லா கரைஞ்ச உடனே நம்ம வந்து இந்த பாசிப்பருப்பை போட்டுடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபிப்பா. நம்ம கொழக்கட்டை பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி தான். பூர்ணம் கலரி அந்த அந்த கலசை மாதிரி சொப்பு மாதிரி வைப்போம் இல்லையா, அந்த இது மாதிரி அதுதான் இது. இது கொஞ்சம் நல்லா கரைஞ்சி பாருங்க, நாட்டு சக்கரை தானே, நிமிஷமாக கரைஞ்சிரும். இப்போ நம்ம வந்து இந்த இதை வந்து விட்டுடலாம். இதை வந்து ஃபுல்லாக போட்டுட்டு கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம் கலந்துக்கலாம்.
அப்படி நல்லா கெட்டியாகி நம்ம பூர்ண மாதிரி கெட்டியாக வரும். அப்போ நம்ம வந்து இறக்கிட்டு நம்ம வந்து இட்லி தட்டில் வேட்டில் வைக்கணும். இது நல்லா கலந்துக்கலாம். இதோட கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல், நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு நல்லா கலரிக்கலாம். இது உங்களுக்கே தெரியும், அப்படியே கட்டியாக கெட்டியாக ஆகும்போது நம்ம வந்து கொஞ்சமாக நெய் விட்டு, ஆல்ரெடி இது நெய் பாத்திரங்கிறதுனால நெய் நிறையா விடலை. ஸோ கொஞ்சமாக இது கொஞ்சம் அந்த சுருண்டு வரும்போது நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்க வருதா, இப்படி கட்டியாட்டம் வருதா? இன்னும் நல்லா ஆகணும். உங்களுக்கே தெரியும் இந்த பதம் வந்தோடனே. பாருங்க இப்படி நல்லா கெட்டியாயின்னு இருக்கா. இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதுக்கு அவ்வளோவா நெய் தேவைப்படாது, ரொம்ப நெய் வேண்டாம், சும்மா அந்த ஒரு இதுக்கு ஒசரம் நல்லா இருக்கும். இது ஆல்ரெடி நான் வெண்ணெய் காய்ச்சினேன்ப்பா, அதுலேயே வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த அதே பாத்திரத்தில் வச்சுருந்தாச்சு. நல்லா தேங்காய் பூர்ண மாதிரி அந்த கெட்டியாக ஆகிடும். கொஞ்சம் இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ஆகிடும். ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கலர், ஆனால் கலரின்டே இருங்கோ. பாருங்கோ அப்படி ஒட்டாமல் வருதா? இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் அடுப்பு ஆஃப் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் தான் இது தொட முடியும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பூர்ணம் பண்ணுவோம் இல்லையா, இப்படி பிள்ளையார் மாதிரி இந்த சொப்பு மாதிரி, அதாவது அந்த கூம்பு வந்து கருடனோட மூக்குன்னு சொல்கிறா. கலசம் நம்ம வந்து பருப்பு தேங்காயெல்லாம் பண்ணுறோம்ல, amirtha kalasam, அதுவும் இது அதுக்கு பேர் தான் இது வந்து amirtha kalasam அப்படின்னு சொல்கிறா. அதாவது அம்மாவை அடிமைத்தனத்துலேருந்து மீட்டுண்டு இந்திரலோகத்துலேருந்து தேவலோகத்துலேருந்து கருட பகவான் வந்து அமிர்த கலசத்தை எடுத்துன்னு வந்து வந்ததுனால இது வந்து நம்ம இந்த ஸ்வீட்டுக்கு பேர் amirtha kalasam அப்படின்னு பேர் வந்திருக்கு. இப்போ ஆடி சுவாதி, ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் வருது. நீங்கள் யாருக்காவது உங்களுக்கு ஆசையாக இருந்தால் கூட நீங்கள் வந்து இதை பண்ணலாம். ரொம்ப ஈஸிப்பா, ரொம்ப ஈஸி, ஒன்றுமே இல்லை. சூப்பராக வந்துட்டா, சூப்பராக வந்துட்டா. இதை அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும். ஆறிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஒரு ட்ராப் நல்லா கலரிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வந்து இந்த இது பண்ணுவோம் இல்லையா, கொழக்கட்டை வேக வைப்போம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுண்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
அதாவது ஒன்றே ஒன்று பண்ணியிருக்கேன். கையில் நல்லா கொஞ்சமாக சும்மா ஒரு இதுக்கு நெய் தொட்டுக்கோங்க. இந்த பாருங்க, அதாவது இப்படி வந்து பூர்ணம் பண்ணுவோம் இல்லையா, வெளியில் பூர்ணம் கிடையாது, சூப்பராக வந்துருப்பாரு. ஆனால் ஒன்றே ஒன்றுப்பா, கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் வந்து நன்னா வரும். இந்த மாதிரி கலசம் மாதிரி இப்போ இதுதான். இப்போ ஒன்று பண்ணு பண்ணி பாருங்க. இப்படி நல்லா இப்படி உருட்டிக்கோங்க. உருட்டின்ட்டு நல்லா பண்ணிட்டு நம்ம பூர்ணம் வந்து வெளியில் உள்ள பூர்ணம் வச்சு மாவு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான்ப்பா. நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ, அதாவது இதுதான். சில பேர் வந்து இதில் வந்து இந்த இப்படி இப்படி மூக்கா மாதிரி இருக்கிறதுனால கருடன்கிறா, இந்த கலசம் மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து பூ இதுக்கு பண்ணுவோம்ல, எல்லா பண்டிகைக்கும் வந்து பருப்பு தேங்காய் அது மாதிரி பாருங்க, எவ்வளோ எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நல்லா ஆறட்டும். பட் இதில் ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பாசிப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு கொர கொரன்னு தண்ணியே விடாதீங்கோ, ஏமாற்றிடும் நம்மள. என்ன இதை பாருங்க, இப்போ ஒரு நிமிஷத்தில் என்னை ஏமாற்றிட்டு இத்தனைக்கும் நான் பல்ஸில் தான் போட்டிருக்கேன். ஸோ கொர கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சிண்டா தான் அந்த வந்து அந்த இது நன்னா இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று கூட போட்டுக்கலாம். நான் ஒன்றுக்கு ஒன்றே கால் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு போட்டேன்னா ஒன்றுக்கு ஒன்று கூட போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வருது. இதெல்லாம் ஃபுல்லாக பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக பூர்ண மாதிரி ஆகிடுது. இந்த உளுந்து மட்டும் ஏமாற்றிடும் பச. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுன்ட்டு நம்ம வந்து இப்படி சொப்பு மாதிரி. இதுதான் கலசம், இதுதான் அமிர்த கலசம். கொஞ்சம் நன்னா, அதாவது இதில் என்ன ஒன்றே ஒன்று தெரியுமா, உளுந்து வந்து ஏமாத்திரும்னு சொன்னேன்ல, உளுந்தை மட்டும் கொர கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஏன்னா அது நன்னா ஊறி இருக்கா. உங்களோட கிருப்பையில் உங்களோட உங்களோட என்ன சொல்கிறது சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டதுனால நிறையா நான்லாம் இப்போ தான்ப்பா இந்த அமிர்த கலசம்லாம் நான் வந்து உங்களுக்கோசரம் படித்து நான் எல்லாமே பண்ணின்னு இருக்கேன். பட் அம்பாள் ஆச்சாரியால் அனுகிரகத்தில் ஒரு ஒரு ஸ்வீட்டும் ஃப்ளாப் இல்லாமல் வருது. அதுதான் ஒரு பெரிய நான் காலங்கீழ தேள் அப்படின்னு சொல்லுவாள், கண் திருஷ்டி பற்றக்கூடாது சொல்லியிருக்கேன். அதனால் நான் அந்த மாதிரி தப்பாக சொல்லலை. பட் அந்த அளவுக்கு பகவான் கிருப்பை இருக்கிறதுனால நமக்கு வந்து நன்னா வருது. ஏன்னா பாருங்கள், இந்த உளுந்து தான் கொஞ்சம் என்னை வந்து ஐயோ ஃப்ளாப் ஆகிடுமா இது அப்படின்னு யோசித்தேன். பட் கருட பகவான் வந்து என்னை காப்பாற்றிட்டார். ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணுறதுனால. இதில் ஒரே ஒரு சீக்ரெட் என்னென்னா, உளுந்தை மட்டும் நன்னா நீங்கள் வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதுதான்ப்பா மெயின் ஆச்சு. மோஸ்ட்லி இந்த ஒரு ஏட்லேயே நம்ம எல்லாம் வச்சிடலாம். இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது.
இட்லி பானை வச்சுருக்கோம், கொஞ்சம் தண்ணி கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வைக்கலாம். அதாவது சொன்னேன்ல, இந்த உளுந்து வந்து நம்ம உளுந்து வடை கூட கொஞ்சம் அரைச்சோன்னா ரொம்ப நைஸாக போயிடும்ல, ரொம்ப ஜாகிரதையாக அரைங்க உளுந்தை மட்டும். சாரி, இந்த பா உளுந்து உளுந்துன்னே சொல்லியிருக்கேன் பாருங்க தப்பா. பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு உளுந்து மாதிரியே நல்லா ஊறிட்டுப்பா. ஒரு ஒரு பல்ஸில் போடுங்க, பொறுமையாக அரைச்சி கரெக்டான பதத்துக்கு எடுத்துக்கோங்க. நானே ஒரு நூல் விட்டுட்டேன். அதாவது இந்த நான் இப்போ சொன்னேன் இல்லையா திஷ்டின்னு, திஷ்டிலாம் இல்லைப்பா, அந்த டே நமக்கு வந்து நல்லதாக நம்ம என் நம்ம வந்து நினச்சி நம்ம நல்லா பண்ணியிருப்போம் எல்லா நாளும். பட் அந்த டே நமக்கு சொதப்பிடும், ஏதோ கண்ணுப்பட்ட மாதிரி ஆயிடுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொன்னேன். இன்னைக்கு வந்து உண்மையாக சொன்னேன், ஐயோ சொதப்பிடும் போல இருக்கு, நான் உங்களுக்கு இந்த இது கொடுப்பேனா கொடுக்க மாட்டேனான்னு தெரியல. ஏன்னா கொஞ்சம் இத்தனைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கலரி இருக்கேன், திருப்பியும் வேற கலரினேன் நான். ஸோ அந்த பயம், ஐயோ இந்த அமிர்த கலசம் வருமா, ஏன்னா இதெல்லாம் உண்மையாகவே நீங்கள்லாம் சொன்னதுனால தான் நிறையா ரிசர்ச் பண்ணி என்ன கொடுக்கலாம் ஏது கொடுக்கலாம் ஒன்று ஒன்றா வித்தியாசமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நானும் இதுதான்ப்பா இந்த அமிர்த கலசம் வந்து ஃபஸ்ட்டு பண்ணுறேன். அம்பாலாச்சாரியார் வந்து கருட பகவான் உலகத்தில் கருடனை வேண்டி அம்மா முதல் முதல் நான் பண்ணுறேன், எனக்கு அண்ணா வரணும், ஏன்னா சொதப்பிடும் ஃப்ளாப் ஆகிடும்னு நினச்சேன். சரி இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு தான் நினச்சேன். ஏதோ பகவான் கிருப்பையில் அம்பாலாச்சாரியார் அனுகிரகத்தில் ஓரளவு ஒரு நன்னா வந்துடுது. அதை தான் நான் மீன் பண்ணேனே தவிர உங்களுக்கு நீங்கள்லாம் சொல்கிறதுனால தான் நான் இன்னைக்கு வந்து இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு நான் யோசிச்சுட்டே இருக்கேன். வாங்க இப்போ இது வந்து தண்ணி தலைக்கட்டும் இட்லி பானையில். நம்ம இதை வச்சுட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம வந்து வேக வேக வைக்கலாம். தண்ணி தலைக்க ஆரம்பிக்க போகிறது. இதை வந்து வச்சுடலாம். அப்பா ஸ்ரீகுரு கருட பகவானே, முதல் முதல் பண்ணியிருக்கேன், ரொம்ப நன்னா வரணும். இன்றைக்கி வர்தந்தி ஸ்பெஷலாகவும் ஒரு ஸ்வீட் பண்ணணும்னு இதையே நான் வந்து பண்ணியிருக்கேன் பகவானே. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன்ப்பா. பாருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், இப்போ தான் ஆஃப் பண்ணுறேன். சூப்பராக ரெடியாக எடுத்துப்பா. நல்ல ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரலும் நல்லா சிம்லேயே தான் வச்சுருந்தேன், ஹையில் வைக்கல, சிம்லேயே தான் வச்சுருந்தேன். அருமையான அமிர்த கலசம் ரெடி, சூப்பராக ரெடி ஆகிடுத்துப்பா. நிஜமாக பயந்துட்டேன் இன்றைக்கி ஃப்ளாப் ஆகிடும் போல் இருக்குது அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம இதில் அழகாக வச்சுடுவோம், கொஞ்சம் ஆறட்டும். ஸோ அமிர்த கலசம் ரெசிபி ரெடிப்பா. நைவேத்தியம் ரெடி. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அச்சாராளுக்கும் நைவேத்தியம் பண்ணேன். என்னமோ தெரிலப்பா, நான் எல்லாம் எடுத்தேன், கடைசி எண்டிங் போர்ஷனும் எடுத்தேன். அது என்ன ஆச்சு என்ன போச்சு எங்கே போச்சுன்னு தெரியல. ப்ராப்பராக உங்களுக்கு எண்டிங் பார்த்து உங்களுக்கு கொடுக்க முடியல. நடுவில் நடுவில் நான் வந்து உளுந்துன்னு சொல்லியிருப்பேன், அதுவும் நமக்கு வந்து அந்த ஒரு வரலைங்கிற ஒரு டென்ஷன். பட் ரொம்ப நன்னா வந்தது, டேஸ்ட் ரொம்ப நன்னா இருக்குது, வித்தியாசமாக இருந்தது. அதாவது பாசிப்பருப்பு வந்து நான் உளுந்துன்னு சொல்லியிருப்பேன் நடுவில் நடுவில். ஸோ இதுதான்ப்பா நல்லபடியாக இன்றைக்கி அமிர்த கலசம் வந்து அம்பாளுக்கும் ஆச்சாரியாளுக்கும் நைவேத்தியம் பண்ணி, கருட பகவானுக்கும் நைவேத்தியம் பண்ணி, திருப்பி ஒரு thanks நீங்கள்லாம் சொன்னதுனால ஒரு வித்தியாசமான ரெசிபி இதுதான். நானும் ஃபஸ்ட் டைம் ரொம்ப நன்னா வந்தது. இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் கொடுங்கோ, இந்த வீடியோ பார்த்தோம் லைக் கொடுங்கோ, இந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you so much.